என்னது, நம்ம மல்லிக்கு விஜய் வாக்கு கொடுத்துட்டாரா? ஆமாங்க, நம்ம மல்லிக்கு விஜய் ஒரு வாக்கு கொடுத்துருக்காரு. அது என்ன ஏது அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம், பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, நம்ம மல்லி வந்துட்டு அடுத்த நாள் காலையில விஜய் ஆபீஸ் போறதுக்காக அவரை ரெடி பண்ணி முடிச்சுட்டு அவருக்கு ஃபுட்டெல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்பதான் நம்ம மல்லி அவர் அங்க உட்கார சொல்லிட்டு நம்ம விஜய் மல்லி கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. ஏ மல்லி, நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கேன், கொடுமைப்படுத்திருக்கேன், பத்தாத்துக்கு உன்னை வீட்டை விட்டெல்லாம் வெளியே போகணும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி போலீஸ் ஸ்டேஷன்லாம் உட்கார வச்சிருக்கேன். அப்படி இருந்தோம் என் மேல ஏன் உனக்கு இவ்வளோ அக்கறை, இவ்வளோ பாசம், இவ்வளோ கேர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்கிறாரு. அதுக்கு வந்து நம்ம மல்லி சொல்றாங்க, ஏங்க என்னதான் இருந்தாலும் என்னங்க பண்றது, சூரியன் நம்மளை சுடுதுன்னு சொல்லிட்டு எனக்கு சூரியனே வேணான்னு சொல்லிட்டா ஒளி கிடைக்குமா? இரவு இருட்டா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு இருட்டே வேணாம் வெளிச்சமே போதும்னா தூங்க முடியுமா? அப்படிதாங்க வாழ்க்கையில இரவு பகல் எல்லாமே இருந்தாதான் நல்லா இருக்கும். அந்த மாதிரி தாங்க என்னதான் நீங்க கஷ்டத்தை கொடுத்தாலும் நான் வெண்பாக்காக தான் இங்கே இருக்கேன். ரெண்டாவது வெண்பா எனக்கு எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு நீங்களும் எனக்கு முக்கியம் தான் அப்படின்னு நம்ம மல்லி அவங்க மனசுல இருக்கிறத எல்லாத்தையும் ஓப்பனா சொல்ல, இதை கேட்டவுடனே நம்ம விஜய் மல்லிக்கு ஒரு வாக்கு கொடுக்குறாங்க. மல்லி நீ எதை நினைச்சும் கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, மல்லி சொல்றாங்க, நான் எதை நினைச்சு நான் கவலை எல்லாம் படல சார் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் சொல்றாங்க, நீ எதை நினைச்சு கவலைப்படாத, அதை நினைச்சு பயப்படாத, நான் இருக்கிற வரைக்கும் ஒரு தூசி துரும்ப கூட உன் மேல படாது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம அரவிந்த் ரஞ்சிதாவோட சதி திட்டத்தை எல்லாம் நம்ம விஜய் கிட்ட போட்டு கொடுத்துருப்பாரோ அப்படின்ற சந்தேகம் லைட்டா எனக்கு இந்த மண்டைக்குள்ள அடிக்குதுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மேபி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா சோஃபாவில் ஹாயா உட்காந்துட்டு ஜாலியா இருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தா மல்லிக்கு ஏதாவது வேட்டு வைக்கணும், பெருசா சம்பவம் பண்ணுன்னு காத்துட்டு இருக்காங்க. பட் அவங்க நடந்ததெல்லாம் நினைச்சதெல்லாம் நடக்காது. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி விஜய் கூட ஆபீஸ் போறாங்க. ஆமாங்க, விஜயால பேக் கூட தூக்க முடியாத நிலைமையில கையடி போட்டு இருக்கிற ஒரே காரணத்தினால விஜயோட பேக் எடுத்துட்டு நம்ம மல்லி கீழே வந்துட்டு இருக்காங்க. இதை பத்திரம் நீ எங்கடி போறேன்னு கேட்க, ஓபீஸ் நான் தான் போறேன் அப்படின்னு சொல்ல முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய், அரவிந்த், மல்லி எல்லாரும் ஹால்ல இருந்து கிளம்பி வெளியே போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் காண்டாகிறாங்க. ரஞ்சிதா சொல்றா, அவ மாமா ஃபுல்லா மாறிட்டாரு அப்படின்னு சொல்ல, நம்ம ராஜேஸ்வரி சொல்றாங்க, அவன் மாறலடி அறிவு கெட்டவளே, அவன் மாத்திட்டா, நீ எங்கிரே, நீ எல்லாம் பொண்ணுன்னு சொல்லிக்காத, எப்படி மயக்கிறது மடக்கிறதுன்னு அவளை பார்த்து கத்துக்கோ அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே ரஞ்சிதா பேன்னு முழிக்கிறாங்க. இதுக்கப்புறம் வேற என்னென்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா நடக்க போகுதுன்னு பாக்குறீங்களா? நம்ம விஜய், மல்லி ஓகேங்களா, அதுக்கப்புறம் அரவிந்த் எல்லாரும் கார்ல ஏறி கிளம்பி போயிட்டு இருக்காங்க. எங்கடா போயிட்டு இருக்காங்க? ஆபீஸ்க்கு ஜாலியா அவங்க போயிட்டு இருக்க. இங்க இவங்க ரெண்டு பேரும் வைத்தியத்துல காண்ட்ல வெறுப்புல உட்காந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம அரவிந்த் கிட்ட நம்மளோட ரஞ்சிதா பத்தின அந்த வீடியோ வேற மாட்டிருக்குங்க. அந்த போட்டோ வீடியோ எல்லாம் மாட்டிருக்கு. சாஜ் வாக்கு மூலம் நமது வில்லாதி வில்லன் சூராதி சூரன் ஆசிட் ஆறுமுகத்தோட அந்த ஒரு தத் எப்படி சொல்றது பரபரப்பான வாக்கு மூலம் மாட்டிருக்கு. இதை கேட்டு நம்ம விஜய் பார்த்து அதுக்கப்புறம் ரஞ்சிதா ராஜேஸ்வரி தூக்கி போட்டு மிதிச்சு வீட்டுல இருந்து அடிச்சு துரத்தி இந்த மாதிரி பல கற்பனைகள் எனக்குலாம் ஓடிட்டே இருக்கு. கற்பனையை ஊத்தெடுக்குது. அந்த ஊத்தெல்லாம் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா இதை பகிர்ந்துக்கலாம்னு நினைச்சாதாங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா நான் உண்மையை எந்த அளவுக்கு சொல்றேனோ அந்த அளவுக்கு என் வியூஸ் ஃபுல்லாக ட்ராப் ஆகுது. அதனால் உண்மையை கம்மியாகவும் பொய்யை கொஞ்சமாகவும் உண்மை பொய் சேர்த்து கொஞ்சமாகவும் பொய் உண்மை கொஞ்சம் சேர்த்து இது எல்லாத்தையும் நாலு மிக்ஸ் பண்ணி அடிச்சாதான் வியூஸ் போகுது. ஸோ என்ன பண்றது?
வாழ்க்கையில் என்னதான் நம்ம சாம்பார் சாதம் சாப்பிட்டு உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாலும் சைடில் மாங்காய் ஊறுகாய், ஒரு பக்கம் ரசம், அப்பளம், பொரியல், இந்த பக்கம் துவையல், அப்படி நாலஞ்சு ஐட்டம் இருந்தால் தான் உள்ளே போகுது. ஒரு மீன் கறி, ஒரு சிக்கனு, அப்படி இருந்தால் தாங்க இறங்குது. அந்த மாதிரி நான் வெறும் உண்மையே சொல்கிறத விட அந்த உண்மை கூட சில சில விஷயத்தை அப்படி கலந்து சொருகுனாதான் வியூஸ் நல்லா போகுது, இல்லைன்னா போக மாட்டேங்குது. ஸோ அதனால் லைட் லைட்டாக அங்கங்கே சொருகி இருப்பேன், அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா வாழ்க்கையில் எப்பவுமே நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கலாம், நடக்கிறது ஒன்றா இருக்கலாம். ஆமாங்க, நேற்று கூட நான் பார்த்துக்கங்களேன், நாங்கள் ஒரு விசேஷத்துக்காக போயிருந்தோம். சோறு போடுறேன்னு சொன்னோடனே மூட்டை முடிச்ச கட்டிட்டு துண்டை காணும் துணியை காணும் குளிச்சுட்டு மொதல் ஆளாக போய் நின்றோம். ஆனால் சோறு போட்ட டைமிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு மூணே முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் சோறு போட்டாங்க. நாங்கள் எதிர்பார்த்தது அவியல், தொவியல், பொரியல், இது அது, அப்பப்போ ஐஸ்கிரீம் என்னென்னமோ எதிர்பார்த்தோம். போய் பார்த்தா ஆட்டுக்கறி குழம்பு, சோறு, கொஞ்சம் பச்சடி, ஒரு முட்டை, அவிச்ச முட்டை, இப்படி போயிடுச்சுங்க. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது என்னமோ எதிர்பார்த்தோம், ஆனால் நடந்தது சப்புன்னு போயிடுச்சு. அதனால தான் சொல்கிறேன் நண்பர்களே, வாழ்க்கையில் என்றைக்கும் பேராசையோ அதிக எதிர்பார்ப்போ வச்சுக்காதீங்க. வச்சுக்கிட்டா இப்படி தான் என்ன மாதிரி பல்ப் வாங்குவீங்க. ஸோ என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye. This is your Arul.